ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த கொத்தவரங்காய் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளவு சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம குக்கர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. நல்லெண்ணெயே ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் வந்து ஜீரகம் வந்து கொஞ்சம் 2 ஸ்பூன் போடுங்க. 1 ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணுங்கள். கடுகு 1 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். அது கூட வந்து கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. வறுத்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து போடுங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு வெங்காயம் வந்து போதும். அதை போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து நீங்கள் ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து ஒரு 4 மிளகாய் போடுங்க. இது வந்து நம்ம வந்து இது மட்டும் காரம் இல்லை, நம்ம வந்து குழம்பு பொடி வந்து சேர்க்க போகிறோம். அதனால நாலு மிளகாய் வந்து இந்த மாதிரி கீரி பெருசாகவே போட்டுக்கிறோங்க. ஒரு தக்காளி அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கிறோங்க. மிளகாயில் நடுவில் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அப்படியே வந்து வதக்கிடுங்க. இது வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் வதக்கணும் அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து திரிஞ்சு வருது இல்லையா, அது வரைக்கும் வதக்கணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நாம் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது வதக்குனதுக்கு அப்புறமா நாம் இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா வந்து வதங்கி அதனுடைய எண்ணெயை கக்கிற வரைக்கும் நல்லா வந்து வதக்குங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் வந்து உடனே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து இருக்காது. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வதக்கிட்டோம். வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு திருப்ப வந்து நம்ம வந்து இந்த கொத்தவரங்காய் அதில் போட்டு வதக்கிக்கலாம். கொத்தவரங்காய் எப்பவுமே போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு வேக வைங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயிலே வந்து வேக வைங்க, இன்னும் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு எண்ணெய் வந்து நிறையா ஊற்ற வேணாம். இதில் வந்து கொஞ்சம் நம்ம தண்ணியில் அலசிருப்போம் இல்லையா, அதனால் அந்த எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும். இப்போ கொத்தவரங்காய் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் எந்த மிளகாய் தூள் குழம்புக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து உங்கள் காரத்துக்கு அளவு போட்டு, காரத்துக்கேற்ற அளவு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து கருவேப்பிலை இப்போ தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு குழம்புக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் வந்து அரைச்சி வச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி தண்ணி ஊற்றின அந்த இதில் அந்த தேங்காயையும் சேர்த்துட்டு ஒரு விசில் போடுங்க போதும். ஏன்னா ரொம்ப குழஞ்சிச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. இதில் வந்து கசப்பும் நம்மளுக்கு ஒரு இன்ச்சு கூட தெரியாது. இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு கிளறு கிளறி விட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம வந்து போட்டு கொதிய வைக்கக்கூடாது. அதை ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தூவி விட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இதை நீங்கள் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் தோசை யூஸ் பண்ணாலும் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் பாய்.